எல்லாருக்கும் வணக்கம். மனிதர்களோட எல்லா செயல்பாடும் முயற்சியும் எப்படி இருக்குன்னா, ஒரு சுகத்தை பெறுவதற்காகவே இருக்கிறது. அந்த சுகம் எப்படி இருக்கணும்னா, துன்ப கலப்பு ஒரு துளியளவும் இல்லாத இன்பமாகவே இருக்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அந்த சுகம் எங்கே எங்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனசு வந்து ஏங்குது. அந்த அந்த அதை நினச்சி வந்து மனம் வந்து ஒரு பரபரப்பான சூழ்நிலையோட வாழ்க்கையை வந்து ஓட்டுது. இப்போது எதை சுகம்னு நினச்சி நம்ம மனம் தீர்மானிக்குதோ அதை வந்து எப்படி அடையிறது, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டமாகவே வாழ்க்கையை மாற்றிடுது. அதை அடைஞ்ச பிறகும் மன அமைதி பெறுதா? நிச்சயமாக இல்லை. அதை அடைஞ்ச பிறகு வேற ஒரு இதை வந்து வேற வேற ஒரு சுகத்தை வந்து இலக்கா முடிவு செஞ்சு அதை அடைவதற்காக ஒன்று மாற்றி ஒன்று வந்து வாழ்க்கை வந்து போராட்டமாகவே மாறிட்டுருக்கு. இப்படி போராடி நம்ம சுகத்தை அடைகிறோம் இல்லையா? இந்த சுகம் வந்து நிலையானதா? நிச்சயமாக இல்லை. அந்த சுகம் வந்து அரைகுறையானது, அதிக காலம் நீடிக்கானது. அப்படியானா அந்த நிறைவான சுகத்தை நம்ம எப்படி பெறுறது? அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வெளியே எங்கும் இல்லை, நம்ம மனசுக்குள்ளேயே தான் இருக்குது. அதை நம்ம கண்டுகொள்வதற்கு காடு செல்ல வேண்டியதில்லை, கடும் தவமும் நம்ம செய்ய தேவையில்லை, உலகோடு நம்ம புறமுதுகிட்டு ஓட வேண்டிய அவசியமும் இல்லை. அதனை அந்த ஆத்ம சுகத்தை வந்து நம்ம இப்போதே இப்போ இருக்கிற இடத்துல இருந்தே பெறலாம். அது எப்படி பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட ஒரு சில மனப்பாங்கை மாற்றிக்கிட்டாவே நாம் வந்து நிலையான சுகத்தை வந்து பெறலாம். இதை எப்படி நம்ம பெறுறது அப்படின்றத தான் இந்த கணத்தில் வாழுங்கள் என்ற புத்தகத்தில் சொல்லியிருக்கிறாங்க. இதோட அடுத்த பார்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.